அதனாலதான் உங்க ரெண்டு பேருக்கும் படிப்புல
மகாநதி சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். மகாநதி சீரியலில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து பார்த்தா சடங்கு வந்து நர்மதாவுக்கு வந்து முடிஞ்சு போட்டு, சடங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கா விஜய் வந்து நலுங்கு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அம்மா பயங்கரமாக அதை திட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து இந்த இடத்த விட்டு தாத்தா பாட்டி எல்லாருமே அனுப்பிட்டாங்க. இப்போ ஓனருக்கு வந்து விஷயம் வந்து தெரியல, புருஷன் பொண்டாட்டி தெரிஞ்சு போச்சு. அதனால் எதனால் பிரிஞ்சு போனாங்கன்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்கிறாரு. அந்த நேரத்தில் சாப்பாடு கொடுத்து விட்றாங்க. அவங்க அம்மா நேராக காவேரி கொண்டு வந்து இருந்தாங்க சாப்பாடுன்னு கொடுக்குறாங்க. இல்லை நாங்கள் இன்றைக்கி விரதம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இதை அனுப்பிட்டாங்க. ஐயோ அப்போ இந்த சாப்பாடை என்ன பண்ண சொல்லிட்டு நேராக விஜய் வீட்டுக்கு போய் விஜய்கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. இப்படி எதையாவது பண்ணி பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ஏற்கனவே அம்மா கோவத்தில் இருக்காங்க, கோவத்தை கலைக்கிறேன்னு சொல்லி கூட கொஞ்சம் கலைக்காங்க. இந்தாங்க நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்தேன்னு சொல்லி சாப்பாடை வந்து கொடுத்துட்றாங்க. சாப்பாடை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டு இந்த அந்த செயின் நான் அவளுக்காக வாங்கிட்டு வந்தேன், மூணு பவுன் செயின் கொடுக்குறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாரு. பேசாமல் நம்மால் தானே இவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, பாவம், நம்ம ஏன் பேசாமல் வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. இவர் கூட வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் யோசித்து பார்க்குறாங்க. எல்லோரும் இவரை அவமானப்படுத்துகிறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க. அத்தை வந்து பயங்கரமாக தாறுமாறாக பேசுகிறாங்க. என்ன இது வேணால் பேசுங்க, ஆனால் என் வீட்டுக்காரரை பற்றி பேச உங்களுக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் அத்தை வந்து திகைச்சு போகிறாங்க. பாரடி உண்மையான புருஷன் மாதிரி என்ன கோபம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து பார்த்தா சரி இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நம்ம போகலாம் அப்படின்னு முடிவுக்கு வராங்க. அங்கே விஜய் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ ஓனர் அவங்க வந்து கேட்குறாங்க, எதனால் சண்டை அது இதுன்னு எது ஏதோ சொல்லி வந்து சமாளிச்சிட்றாரு. சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நேராக இங்கே வராங்க. இங்கே வந்தோடனே நேராக வந்து பார்த்தோன்னா அந்த விஜய் கொடுத்த செயினை எடுத்து நர்மதா கா கழுத்தில் நீ போட்டுக்கோன்னு போட்டாங்க. அங்கேருந்து வந்து பார்த்தா அம்மா என்னடி மூணு பவுனில் புதுசாக செயின் இருக்குது, யார் போட்டா? காவேரி அக்கா தான் போட்டு விட்டா. காவேரிக்கு ஏது இவ்வளோ பைசா, அவள் எப்படி மூணு பவுனில் செயின் எப்போ வாங்கினா, ஏன் போட்டா சொல்லி ஆயிரம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் சாரதா வந்து எல்லாருமே த பொண்ணு என்ன கஷ்டப்பட்டாலும் சந்தோஷமாக வாழணும் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் இங்கே தான் அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பேசினா பழைய கதையே பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் வந்து சொல்லிட்டாரு, கான்ட்ராக்ட் தான் பேசினேன், ஆனால் அவ கூட இருக்கும்போதே எனக்கு காதல் வந்துச்சுன்னு சொல்கிறா, இப்போ வெளியில் விரட்டுவேன்னு சொல்லலை, அவரே வந்தால் கூட அவர் மேலே வந்து கொஞ்சம் கூட பாசமே இல்லாமல் நடந்துக்கிறாங்க. அம்மா அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும்.
ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து வைக்கிறேன்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு. Thank you. Pandian ஸ்டோரில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோரில் என்ன போடுறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது. இந்த காதல் பிரச்சனையை வச்சு தான் ஒரு வாரமாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அண்ணன்கிட்ட பேசி ஒரு முடிவே ஆகணும்னு சொல்லி நேராக அண்ணன்கிட்ட போய் வந்து பேசுகிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் இங்கே வாங்க, இந்த மாதிரி என் பொண்ணு இனிமேல் எந்த தப்பும் செய்ய மாட்டா அப்படின்னு சொல்கிறாரு. தெரியாமல் செஞ்சுட்டா அவங்க பையனை கண்டித்து வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாம் தெரியும், அண்ணங்கிற உறவு எப்போவோ அறுந்து போச்சு, திரும்ப திரும்ப நீ அண்ணன் கூப்பிடாத அப்படின்னு சொல்லி கோமதியை திட்டி விட்டுறாரு. அதுக்கப்புறம் நேராக வந்து தம்பியை கூப்பிட்டு இங்கே பாரு, மதுரையில் பொண்ணு பார்த்துருக்கேன், சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா குமாருக்கும் அவனுக்கு கல்யாணத்தை பண்ணிடலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிடுறாரு. இது என்னடா இவன் இப்படி சொல்லிட்டு போகிறான், இப்போ அவ கிடக்கா நம்ம எப்படியாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே வந்து காட்டுறாங்க. இங்கே வந்து எல்லோரும் கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. சரி இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பாண்டியன் வந்து முடிவு பண்ணார், இப்படியே அரசியை நம்ம வச்சுக்கூடாது, இனிமேல் இவ காலேஜே போக வேண்டாம். அப்போ வந்து ஃபோன் வருது. யார் ஃபோனு, ஏன் காலேஜுக்கு வரல, அவள் இன்றைக்கி இல்லை என்றைக்குமே காலேஜுக்கு வரமாட்டா. மீனா வந்து திட்டுறாங்க, அத்தை அவள் படிப்பு விஷயம் படிக்க வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், ஒரு மண்ணாங்கட்டி படித்து கிழிச்செல்லாம் போதும் அவள் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து முடிவு பண்ணுறாரு, நம்ம அரசிக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவளை சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி வீட்டில் அனுப்புவோம், நம்ம அனுப்பி விட்ருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அரசிக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க. அதே சமயம் குமரனுக்கும் எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க. இப்போ ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிப்பாங்களா இல்லை வேறு வேறு இவங்களே வந்து பார்த்தா திட்டம் போட்டு வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்களா அப்படிங்கிறது பரபரப்பு காட்சிகள் வந்து இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அரசி வந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.